அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 3/1/2025 மார்கழி மாத வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் மிகவும் எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனல்ல தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சம பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டுங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி, பஞ்சமி வழிபாடு பற்றி அடுத்த பதிவில் பதிவு செய்கிறேன். நாளைய தினம் நமது சேனல் சார்பாக வாராகி தேவிக்கு சிறப்பு யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு வாராகி தேவியின் நாணயம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கு அன்பு பரிசாக குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை நேர பரிகாரம் இரவு 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள அந்த பரிகாரத்தை செய்யணும். பூஜை அறையில நெய் தீபம் ஏற்றி வடக்கு திசையை நோக்கி வச்சுக்கோங்க. பாலை பிரசாதமாக வைங்க, வேற எதுவுமே நீங்க வைக்க வேண்டாம். பால் மட்டும் பிரசாதமா வச்சா போதும். வாராகி வழிபாடு செய்பவர்கள் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணுமானா, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக எடுத்து வழிபட்டாலும் தாராளமாக அந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா பணம் இப்ப மனிதருக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான அடிப்படையான ஒரு விஷயம் பணம் தான். இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் தக்க வைக்கிறதுக்கும் அது மேற்கொண்டு உங்ககிட்ட சேர்ந்து கொண்டே இருப்பதற்கும் நிறைய சூட்சம பரிகாரங்களை நம்ம சேனலை நான் இப்போ தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை நம்பிக்கையோடு முழு மனதோடு தெய்வத்தை முழு மனதோடு நம்பி செய்யுங்க. கண்டிப்பா அதற்கான பலன் கிடைக்கும். வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு கொட்டை பாக்கு, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது எல்லாத்தையும் அந்த வெற்றிலையில் வைத்து வெற்றிலையை நூல் வச்சு சுற்றி கட்டிக்கோங்க. அதாவது வெற்றிலை நல்லா விரித்து வச்சுக்கோங்க. காம்பை நீக்க வேண்டாம், காம்போடு இருக்கட்டும். அந்த வெற்றிலையில் இப்போ நான் சொன்ன பொருட்கள்லாம் வைங்க. வச்சு அதை அப்படியே லேசாக சுருட்டுங்க அல்லது மடிச்சுக்கோங்க. ரெண்டில் எதுனாலும் செய்யலாம். ஆனால் கிழிஞ்சிடக்கூடாது வெத்தலை. மடித்து அல்லது சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால் கட்டி வாராகி தேவி பாதத்தில் வச்சிருங்க. இன்று முழுக்க அது அங்கேயே இருக்கட்டும். 8 to 9 சுக்கிர ஒரு நேரத்தில் வைக்க போறீங்க. இரவு முழுக்க அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அதில் நீங்கள் எடுத்த பொருட்களை அதில் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பொருட்களை ஃபுல்லாக எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. அந்த வெத்தலையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த வெத்தலையானது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை ஃபுல்லாக எடுத்துட்டு இறை ஆற்றலை உங்கள் வீடு முழுக்க பரப்பும். அதில் போடக்கூடிய பொருட்களை எடுத்து நீங்கள் வீடு முழுக்க தண்ணீர் தெளிச்சிருக்கீங்க இல்லையா, உங்கள் வீட்டோட எந்த முக்கு மூலைகளில் வந்து தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தாலும் அது எல்லாம் அறவே நீங்கும். தண்ணீர் தெளிச்சுட்டு மீதி அதில் அடியில் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். இல்லை நான் தண்ணீர் தெளிக்கலைங்க, அதை தூபம் போடலாமான்னா அதில் நீங்கள் வைத்த பொருட்களை வெத்தலையை அப்புறப்படுத்திட்டு அதில் வைத்த பொருட்களை மட்டும் எடுத்து நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுவீங்க இல்லையா, சாம்பிராணி தூபத்தை சனிக்கிழமையிலையோ ஞாயிற்றுக்கிழமையோ போட்டுக்கலாம். வைக்க வேண்டியது வெள்ளிக்கிழமையில வைக்கணும். வெத்தலை வாடுற வரைக்கும் வந்து வெத்தலையை பூஜை அறையிலே வச்சிருக்கக்கூடாது. வெத்தலையை சீக்கிரம் எடுத்து அப்புறப்படுத்திடணும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தவறாமல் சுக்கிரகோரை நேரத்தில் சுக்கிரனையும் வாராகி தேவியும் உங்களுக்கு குலதெய்வத்தையும் நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அற்புதங்கள் நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.